பத்தினை உங்கள் முன்னே தெரிவிக்க விரும்புகின்றேன். திருச்சி அறிவாளர் பேரவையின் பத்து முக்கிய கோட்பாடுகள். சமுதாய மேம்பாட்டு பணியே முக்கிய பணி. ஒன்று. இரண்டு, அனுபவம், நேர்மை, உண்மை, நற்சிந்தனை இவைகளே உயர்வு தரும். மூன்று, அமைப்பானது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இயங்கும். நான்கு, ஆளுமைத்தன்மை, திறன் மேம்பாடு, அறிவியல் சிந்தனை இவைகளுக்கான பயிற்சி அளித்தல். ஐந்து, ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்கல்வி வரை மாணவ மாணவிகளை ஊக்குவித்தல். ஆறு, சமுதாய மேம்பாட்டிற்கு நிதி வழங்கு வழங்கும் வள்ளல்களை கௌரவித்தல். ஏழு, தொடர் கூட்டங்களில் நன்கொடையாளர்களை கௌரவித்தல். எட்டு, அவசியத்தை முன்னிறுத்தி அழைக்கப்படும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பயணப்படி மற்றும் அமர்வு கட்டணம் விரும்பாத பண்பினரை அழைத்தல். ஒன்பது, சுய விளம்பரம் தவிர்த்தல். பத்து, காலமும் நேரமும் கருத்தில் கொண்டு சரியான நேரத்தில் கூட்டத்தினை தொடங்கி நிறைவு செய்தல். இந்த பணியினை திருச்சி அறிவாளர் பேரவை செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்றோர் பெருமக்களே, இந்த திருச்சி அறிவாளர் பேரவையினுடைய விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, வரவேற்புரை நல்கிய நீண்ட நெடிய வரவேற்புரை நல்கிய வைகை மாலா அவர்களே, பேரவையினுடைய துணைத் தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்களே, சிறப்பு விருந்தினர் நம்முடைய நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினர் தமிழ்ச்செம்மல் பேராசிரியர் முனைவர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களே, சீர்மிகு சான்றோர் விருதினை பெற இருக்கின்ற லால்குடி தமிழ்ச்செம்மல் உலக புவியரசு ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு எதிர்பாராத காரணமாக திடீரென்று சென்னையிலே கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் சென்றிருக்கிறேன். நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று மூத்த வழங்க வழக்கறிஞரும் தமிழகத்துடைய முன்னாள் அமைச்சருமாகிய ஐயா நல்லவர் நல்லுசாமி அவர்களே, எப்பொழுதெல்லாம் நாங்கள் அறிவாளர் பேரவைக்கு அன்போடு கூப்பிடுகிறோமோ அந்த நேரத்தில் எங்களுக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தேசிய மதிப்பீட்டாளர்களுடைய சங்கத்தினுடைய ஐந்தாவது முறையாக அச்சீவ்மெண்ட் செய்த தன்னுடைய செயலால் முத்திரை பதித்தக்கூடிய ஐயா பெரியவர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் மேனாள் ஐயா பி கே தியாகராஜன் அவர்களே, மற்றும் எதிர்பாராத காரணமாக வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ஸ்ரீரங்கம் எஜுகேஷன் சொசைட்டியினுடைய செயலாளர் பிஹெச்இஎல் முன்னாள் துணை மேலாளர் ஐயா என் கஸ்தூரங்கன் அவர்களே, இன்று ஒரு புதிய கிளையினை துவங்கிவிட்டு தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமகனார் ஐயா கே என் நேரு அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறனால் பனானா லீஃபினுடைய உரிமையாளர் நம் சிறிது நேரத்திலே வர இருக்கின்றார். ஐயா மனோகரன் ஆர் அவர்களே, வடலூர் வாசகர் அவர்களே, தமிழகம் மட்டுமல்ல மற்றும் இந்தியா உலக அளவில் பல உடற்கல்வி மாணவர்களையும் ஆசிரியர்களையும் உயர்த்தி இன்று சிறப்பான முறையிலே அகில இந்திய வாலிபால் கபடி சங்கத்தினையும் வாலிபாலையும் கபடியும் இரண்டையும் இரு கண்களாக போற்றி பல விளையாட்டு வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்க உருவாக்கி கொண்டு இன்றும் என்றும் இளமையாக இருக்கக்கூடிய என்னுடைய தங்க பிச்சையப்பா ஆசிரியரும் என்னுடைய மாமா அவர்களும் வந்திருக்கிறார். அவரையும் இந்த நேரத்திலே வெள்ளி விழாவிலே அவரும் நம்முடைய உறுப்பினர், அவரையும் வருக வருக என வாழ்த்துகின்றேன். லைப்ரரியன் சிவகுமார் சார் அவர்களே மற்றும் லட்சுமணன் அவர்களே, திலகர் ஸ்டோர் கதிரேசன் வர இயலவில்லை, வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார். அவரையும் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று திருச்சி அறிவாளர் பேரவை மனதார பாராட்டுகின்றது, வாழ்த்துகின்றது. எந்த ஒரு ஸ்ரீரங்கத்திலே பிரச்சனை என்றாலும் அந்த பிரச்சனையை சிறப்பான முறையிலே அந்த பிரச்சனையை எடுத்து ஸ்ரீரங்கம் மக்கள் நலச் சங்கத்தினுடைய தலைவர், வள்ளூர் ஆசிரியருடைய ஆசிரியர் எஸ் என் மோகன்ராம் அவர்களே, இறுதியாக நன்றியுரை வழங்க இருக்கின்ற திருமதி தையல் கலைஞர் அமுதா அவர்களே மற்றும் என் பள்ளி ஆசிரியர் பெருமக்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர்களே, பீட்டர் நடேசன் ஐயா அவர்களே, மூத்த உறுப்பினர், ஆர்சி பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் மற்றும் வந்திருக்கக்கூடிய நம்ம பஜார் கேசவன் சார், தொழிலதிபர் கேசவன் சார் அவர்களே, வரதராஜன் அவர்களே, நம்முடைய மதிப்புறு ஆலோசகருடைய மருமகனார் கர்ணன் பழுவேட்டராயர் அவர்களே, அவருடைய மகள் அவர்களே, அன்னியார் சாந்தி அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர் பெருமக்களே, கவி ட்ரஸ்ட்டு என்னுடைய ஆசிரியர் மாரிமுத்து அவர்களே, ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த வெள்ளி விழாவிலே கலந்து கொண்ட உங்கள் அனைவரையும் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தொடர்ந்து இந்த பணியினை சிறந்து விளங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நம்முடைய வரதராசன் சாரு பின்னாடி இருக்கார், கோவிந்தராஜ் சாரி கோவிந்தம்மாள் மன்றத்தினுடைய கவிஞர் கோவிந்தசாமி ஐயா அவர்களே, முன்னாள் தலைவர் பாலு துளசி பாலு அவர்களே, உங்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு உங்களை இந்த விழாவிலே கலந்து கொண்டு இதுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக நம்முடைய மதிப்பிரு ஆலோசகர் அசோகன் ஐயா அவருடைய அன்பு வே வேண்டுகோளை ஏற்று சீர்மிகு சான்றோர் விருதினை பெற இருக்கின்ற எங்கள் பகுதியினுடைய மூத்த தலைமை ஆசிரியர், அவர் செட்டில் யாருமே வந்து இல்லைன்னு சொன்னார். லால்குடி பகுதியில் என் செட்டில் உள்ளவங்க யாருமே இல்லைப்பா அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு நடுநிலை பள்ளியிலே தலைமை ஆசிரியராக இருந்து தமிழ் தொண்டு ஆற்றக்கூடிய தமிழ்ச்செம்மல் ஐயா உலக புவியரசு அவர்களை வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று உங்களை எல்லா வல்ல ரங்கநாதரிடம் வேண்டுகின்றேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் தமிழ்ச்செம்மல் ஐயா சுப்பிரமணியன் வந்திருக்கிறார். விஸ்வேஸ்வரன், உங்கள் அனைவரையும் திருச்சி அறிவாளர் பேரவையுடைய வெள்ளி விழாவிலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது ஐம்பதாவது ஆண்டு விழாவிலும் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். இந்த விழாவினை இவ்வளவு எளிமையும் எழுச்சியும், ஏன்னா ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சி நிறைய இருக்கு. ஒரு பெரிய விழாவா அதில் வைக்கலாம் அப்படின்னா இல்லை இல்லை இப்போதைக்கு அன்னைக்கு நிறைய ப்ரோக்ராம் இருக்கும், நம்ம பிளான் பண்ணி எல்லாத்தையும் பெரியவங்களை கூப்பிட்டு கும்பல் இல்லாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குனாரு. அவர் சொன்னது கணக்காக இந்த விழாவினை எளிமையாகவும் சிறப்பாகவும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அசோகனார் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்று ரங்கநாதரை வேண்டுகிறேன். நீங்களும் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டு, இந்த திருச்சி அறிவாளர் பேரவை என்பது பெரிய ஆன்றோர் பெருமக்களும் சான்றோர்களும் நிறைந்த அவை. இந்த குழுமத்தில் ஒவ்வொரு செய்தியையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கின்றது. என்னுடைய தலைமை உரையினை நீண்ட நெடிய நேரம் எடுத்துக்கொண்டேன். இருந்தாலும் உங்களை எல்லாம் நேரடியாக சந்திப்பதிலும், ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் எவ்வளோ பேர்த்த இழந்தோம், அதுக்கப்புறம் என்ன இது பண்ணியிருக்கோம். ஏன்னா காலச்சக்கரம் சுழலும் போது அந்த காலச்சக்கர சக்கரத்தின் வாயிலாக நாமும் சுழன்று சுழன்று கொண்டு நம்முடைய எதிர்காலத்தினுடைய இளைய தலைமுறையினை நல்வழிப்படுத்தி நம்முடைய இளைய தலைமுறைகளுக்கு நம்முடைய வரலாற்று பொக்கிஷங்களையும் நம்முடைய வாழ்க்கை முறையினையும் நம்முடைய ஆரோக்கியத்தினையும் இளைய இளைஞர்களுக்கு கல்வியை எந்த வகையிலே புகட்ட வேண்டும், அழியாத செல்வம் கல்வி செல்வம், அந்த கல்வி செல்வத்தையும் மற்றும் தொழில்துறையிலே சிறப்பாக விளங்குவதற்கும் சமுதாயத்திலே நடக்கக்கூடிய குறைபாடுகளை எடுத்து வருகின்ற ஆட்சியாளர்களுக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் நாம் அந்த இடத்துல இருந்து எந்த அளவுக்கு செவ்வனவே செய்ய வேண்டும் என்று அதெல்லாம் அறிஞர் பெருமக்களோடு அனுபவ மக்களோடு நாமும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு என்னுடைய குருநாதர் ஆசான் என்னுடைய நண்பர் டாக்டர் தேவதாஸ் ஐயா அவர்களை இந்த நேரத்திலே நான் நினைவு கூறுகின்றேன். ரங்கநாதன் சார் பார்க்கும்போது அவரெல்லாம் பார்க்கும்போது அவரோட நான் பயணித்தவன். டாக்டர் தேவதாஸ் ஐயா சொல்வார், எப்பயுமே வந்து நம்ம எளிமையாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும், நிறைய செய்யணும், நிறைய பண்ணணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அவர் இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுவதற்கு என்ன காரணம் என்றால், மருத்துவத்துறையில மிகப்பெரிய ஒரு வல்லுநர், அப்புறம் ஜீவியன், இவங்கெல்லாம் ஒரு சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன். மருத்துவத்துறையில் டாக்டர் விஸ்வநாதன் ஐயா அவர்கள், அவருடைய மகன் ஜெயபால் கனகராஜ், அவருடைய மகன் கோவிந்தராஜ், செந்தில், இவங்க மூணு பேர்த்துக்கு நான் பயணிச்சிட்டேன். வயசு ஐம்பத்தி மூணு தான், ஆனால் அனுபவங்கள் அவங்களோட பெருமகளோட அந்த காலத்திலும் இந்த காலத்திலும் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பினை பெற்ற உங்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நாம் எவ்வளோ பேர் என்னமோ பண்ணிட்டு போயிருக்காங்க, அதை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று இந்த வெள்ளி விழா மிக சிறப்பான முறையிலே எளிமையான முறையிலே இருந்தாலும் நாம் அனைவரும் நல்ல சிறப்பாக இருந்திருக்கோம். நான் நேரில் கூட போக முடியல, நம்ம பாலசுப்ரமணியன் சார் வந்திருக்காரு, பின்னாடி உட்காந்துருக்காரு. என்ன சொல்கிறதுன்னா, எப்போ எடுத்தாலும் சொல்லுங்கண்ணே அப்படிம்பாரு. அவரோட நான் சின்ன பையன், வயசில் கம்மி. ஆனால் வந்து அவர் ஒரு பள்ளியை நிர்வகிக்கிறாரு. சாரநாதன் கல்லூரியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். டெல்டா விவசாய சங்க தலைவராக இருக்கார். எளிமையான மனிதர், வாழ்ந்த பல நல்ல நண்பர்களோடும் குடும்பத்தோடும் நாம் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெருமக்களோடும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆற்றல் மிக்க ஆண்டோர் பெருமக்களையும் சான்றோர்களையும் வணங்கி என்னுடைய தலைமை உரையினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.